எல்லாம் எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்கண்ணே?
எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு குறையாத வருங்கண்ணா.
இருபது லிட்டர் கிட்ட குறையாம வரும்.
அண்ணா இவங்க ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ
ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டரு கறக்குங்கண்ணா.
ஆ ஆ நல்லா மடி சைஸ் இல்லைங்களா?
ஆமாண்ணா, நல்ல சைஸ் மாடுங்க.
கண்ணு போட்டுறது ரெண்டாம் ஏத்து, ஆறு பல்லு, நல்லா பெரிய சைஸ் மாடு. சைஸுக்கு ஏற்றா போல நல்லா நீட்டு போக்கு, நல்லா கலர் பேட்ச் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா. கலர் பேட்சிங்கன்னா நல்லா கொம்பு உள்ள மாடுங்க.
ஏற்கனவே வாங்கிருக்கீங்களா பொள்ளாச்சண்ணே?
அவன் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்கண்ணா. வாரம் மூணு மூணு மாடு.
வாரம் மூணு மூணு மாடு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ இரநூறு மாடு ஃபார்முங்கண்ணா.
ஓ, இரநூறு மாடு அவருக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கேரளா பார்டரில் வச்சுருக்காங்க.
சூப்பர் சூப்பருங்கண்ணே.
இரநூறு மாடு ஃபார்மு, ஒரு எழுபது மாடு இதெல்லாம் கொடுத்துருக்கண்ணா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
இப்போ நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை வந்து கர்நாடகா ஸ்டேட்டில் சிக்பல்லாபூர் டிஸ்ட்ரிக்ட் சிந்தாமணின்ற இடத்துல சிந்தாமணி மாட்டு சந்தை இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரிங்க. இப்போ நம்ம இன்னைக்கு எத்தனை மாடுகள் எடுத்திருக்கோம்ண்ணே?
அண்ணா இன்றைக்கி வந்து ஒரு பதினஞ்சு மாடு எடுத்துருக்கேண்ணா.
மொத்தம் பதினஞ்சு மாடுகள் எடுத்திருக்கீங்க. பதினஞ்சு மாடுகளுமே டாப் குவாலிட்டி ஹெச்எப் தானா?
ஆமாண்ணா. எல்லாமே ப்ரீட் மாடாக எடுத்துருக்கேண்ணா இன்றைக்கி.
நல்ல ப்ரீட் தான். என்னென்ன ஊருக்கு போகிறாங்கண்ணே?
அண்ணா திருப்பத்தூர் போகிறாங்க,
சரிங்க
விழுப்புரம்,
சரிங்க.
வள்ளியூர் போகிறாங்கண்ணா.
ஓகே. ஆ பொள்ளாச்சி போகிறாங்க.
அப்புறம் பொள்ளாச்சி போகிறாங்க.
சரிங்க. எல்லாம் எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்கண்ணே?
எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டரு குறையாத வருங்கண்ணா.
இருபது லிட்டர் கிட்ட குறையாம வரும்.
ம்.
சரிங்க. ஒவ்வொரு மாடும் எவ்வளோ பால் கறக்கும் அப்படி சொல்லிட்டு போயிடுங்கண்ணே.
அண்ணா இந்த மாடு வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருங்கண்ணா.
சரிங்க
இது வந்து ஒரு முப்பது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க
இது வந்து ஒரு இருபத்தஞ்சிக்கு மேலே வரும்.
சரிங்க சரிங்கண்ணே.
இது வந்து ஒரு இருபதுக்கு மேலே வரும்ண்ணா. இந்த மாடு வந்து ஒரு இருபது குறையாத வரும்.
ஆ ஆ ம் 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 சரிங்கண்ணே.
இதெல்லாம் இருபது இருபது ரேஞ்ச் வருங்கண்ணா. எல்லாம் தலைச்சேங்க தலையீத்து மாடுங்கண்ணா. இது இப்போ தான் கன்று போட்டிருக்கு, பொட்டை கன்று போட்டிருக்கு.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இது இருபது வரும். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி வருங்கண்ணா. இது வந்து ஒரு இருபது லிட்டர் வரும்.
ஆ ஆ
இது இன்னும் வந்து ஒரு இந்த ரெண்டு மாடும் சேர்த்து இன்னும் ஒரு ஒரு மாதம் கன்று போகிறதுக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ம்
இது வந்து ஒரு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா எல்லாமே.
ம் ம் சரிங்க சரிங்கண்ணா.
அதுவுமே ரெண்டு சென்னை மாடு தாங்கண்ணா.
ஓகே.
எல்லாமே இருபது லிட்டர் மேலே வரும். அந்த
ஆ அண்ணா இப்போ கையில் வந்து ரெண்டு மாடுகள் பிடிச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ரெண்டுமே நல்லா தரமான மாடு, ஹெச்எஃப் மாடு.
அண்ணா ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா. ரெண்டுமே ப்ரீடு மாடுங்கண்ணா. ஹெச்எஃப்ல ஏபிஎஸ் ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஓகே. ஆ ரெண்டுமே தலையீத்து. பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து ஒரு மாடு வந்து ரெண்டு பல்லுங்கண்ணா, ஒரு மாடு இன்னும் பல்லே போடலைங்கண்ணா.
அடேங்கப்பா, எந்த மாடு பல்லு போடலைங்கண்ணே?
இந்த மாடு ரைட் சைடில் இருக்கிற பல்லு போடலைங்கண்ணா.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாடு வந்து பல்லு போடல இல்லைங்களா?
ஆமாண்ணா.
அண்ணா ரெண்டுமே ஒரே ஹைட்டில் தான் இருக்காங்க. எப்படி நான் இந்த அளவுக்கு மாடு செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்க?
எங்கள் மாடு நிறைய இருக்குண்ணா, செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்கண்ணா. எத்தனை மாடு வேணாலும் எடுக்கலாம்ண்ணா.
நல்லா டாட் டாட்டாக கருப்பு புள்ளி தான் இருக்குது, அதிக ஒயிட் பேட்ச் இருக்குது.
இங்கே பாருங்க, பாடா இந்த பல்லே போடல,
ம் ஆ சரி சரி சரிங்க சரிங்க.
பால் பால் பல்லு இது.
அவங்க ரெண்டு பல்லுங்களா?
இவங்க வந்து ரெண்டு பல்லுங்கண்ணா.
இப்போல்லாம் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணா இவங்க கண்ணு போட்டா?
பாருங்க, ரெண்டே பல்லு தான்.
சரிங்க சரிங்க. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
கண்ணு போட்டால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா ஒரு நாளைக்கு.
இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு வருவாங்க ஒரு நாளைக்கு இல்லைங்களா?
ஒரு ஒரு மாடுங்கண்ணா.
ம் ம் அப்போ ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது டு ஐம்பது வச்சுக்கலாமா?
ஆ, தாராளமாக வரணும்.
ஆ என்ன ஊர் போகிறாங்கண்ணா இவங்க?
அண்ணா
இவங்க என்ன ஊர் போகிறாங்க?
இவங்க வந்து வள்ளியூர் போகிறாங்கண்ணா.
வள்ளியூர்.
ம்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சந்தையில் இருக்கிற சந்தையில் இந்த சந்தையில் இப்போ நீங்கள் தான் டாப் குவாலிட்டி மாடு எடுத்துருக்கீங்களா எப்படிங்கண்ணே?
எப்போவுமே நம்ம தாங்கண்ணா எடுப்போம் டாப் குவாலிட்டி.
சக்தினா எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? முத்துநாயக்கன்பட்டி சக்தினா எல்லாத்துக்குமே தெரியும்.
எல்லாரும் தெரியும், டாப் குவாலிட்டி மட்டும் தான் நாங்கள் எடுப்போம்.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா அடுத்ததான் இப்போ ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா இவங்க ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று.
நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
இவங்களும் நல்லா தரமான இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, இது நல்லா ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஆ இந்த அளவுக்கு அந்த எப்படிண்ணா இந்த அளவுக்கு வெள்ளையா இருக்க மாட்டேன்?
இது
நம்ம கிட்ட போனால் அழுக்காயிடுது, இவங்க எப்படி வெள்ளையா வச்சிருக்காங்க? பார்க்கறதுக்கே கண்ணு அப்பா ஒத்திக்கலாம் போல இருக்கு.
அப்படிலாம் இல்லைண்ணா, மாடு நம்ம டெய்லி தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக வச்சுருந்தா நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ இவங்க எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா இவங்கெல்லாம் ஒரு ஒரு மாடு இருபது லிட்டரு கேரண்டியாக கிடக்குங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாடும் இருபது லிட்டர் கேரண்டியாக கிடக்கும். இவங்களும் அப்போ இருபது டு நாற்பது முப்பத்தஞ்சு அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாண்ணா.
ஒரு நாளைக்கு ரெண்டும் சேர்ந்து
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாற்பது. நல்லா நல்ல குவாலிட்டியான.
ஆமாண்ணா. இந்த மாடு வந்து ரெண்டு பல்லு,
சரிங்க.
இது வந்து நாலு பல்லுங்கண்ணா. பல்லு பார்க்கறது விட மாட்டேன் பாருங்க,
காட்டுலனா எடுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரிங்க சரிங்க சரிங்க.
நாலு பல்லு தான்.
அண்ணா இந்த ரெண்டு மாட்டுக்கும் காம்போ காம்போட இடைவெளியெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
எல்லாம் நல்லா பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கண்ணா.
ஆ ஆ
நாலு காம்பு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க.
நல்லா சரியான இடைவெளி இருக்குங்களா எப்படிங்கண்ணே?
ஆமாண்ணா ஆமாண்ணா பாருங்க.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நான் அடுத்தா இப்போ இன்னும் ரெண்டு மாடு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறேங்கண்ணே.
ம் அண்ணா இவங்க ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ
ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ ஆ நல்லா மடி சைஸ் இல்லைங்களா?
ஆமாண்ணா, நல்லா சைஸ் மாடுங்கண்ணா.
காம்போட இடைவெளி நல்லா சரியாக இருக்கு இல்லைங்களாண்ணே?
எவ்வளோ டிஸ்டன்ஸ் பாருங்கண்ணா, எல்லாம் நல்லா குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ ஆ இவங்க ஒன்று வந்து ஃபுல் பிளாக்காக இருக்க மாதிரி இருக்கு, மடி மட்டும் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாண்ணா. இது நல்லா வெயில் நல்லா கிளைமேட் செட் ஆகுங்கண்ணா, அடாப்ட் ஆகும்.
நல்லா பெரிய சைஸ் மாடு, ஹெவி சைஸ் மாடு இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா. ம்
ஆ கண்ணு போட்டால் எத்தனை இதுக்குங்கண்ணே?
அண்ணா இது ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து மாடு. சரிங்க சார்.
பாருங்கள் மாடு காம்பு பாருங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள் இடைவெளி.
இவங்க இவங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஒரு அறுபது லிட்டரு கேரண்டியாக வருங்கண்ணா, பக்கமாக வரும்.
அறுபது லிட்டருக்கு பக்கம் வரும்.
ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது லிட்டர் வருங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க. ஆனால் இவங்க முன்னாடி இருக்கிற மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் மாடு. அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி முகமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டு போக்கில் இருக்காங்க.
ஆமாண்ணா.
நல்லா அப்படியே பார்க்கறதுக்கு நல்லா என்னடா இப்படி இருக்காங்களா பிரம்மாண்டமாக அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஆமாண்ணா, நல்லா ப்ரீட் மாடுங்கண்ணா. ஆமாம்,
நெத்தியில வேறு அழகாக ஒரு பொட்டு வேற வச்சிருக்காங்க.
மஞ்சள் வச்சுருக்காங்கண்ணா.
சரிடா சரிடா. இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து தருமபுரிண்ணா. தருமபுரி.
தருமபுரி போகிறாங்க.
ஆமாங்க,
ஆ ஒரே ரெண்டு பேருமே ஒரே இடத்துக்கு போகிறாங்களா எப்படிங்கண்ணே?
ஒரே இடத்துக்கு போகிறாங்கண்ணா, தருமபுரி போகிறாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இந்த மாடுங்கண்ணா முப்பது லிட்டரு கேரண்டியாக கறக்குங்கண்ணா மாடு.
இந்த மாடு முப்பது லிட்டர் கறக்குங்களா?
முப்பது லிட்டரு கேரண்டியாக கறக்குண்ணா. பாருங்க மடி பாருங்க, குட்டி பாருங்க எப்படி குட்டி இப்போ தான் நேத்தம் போட்டிருக்கு.
ம் ம் நேத்தம் போட்ட என்ன குட்டி போட்டிருக்காங்கண்ணே?
கண்ணு போட்ட கண்ணுண்ணா.
கிடாரி கண்ணு போட்டிருக்காங்களா?
ஆமாங்க.
எத்தனை வீத்துங்கண்ணே?
ரெண்டாவது இதுங்கண்ணா, ஆறு பல்லு.
கண்ணு போட்டுறது ரெண்டாம் ஏத்து, ஆறு பல்லு, நல்லா பெரிய சைஸ் மாடு. சைஸுக்கு ஏற்ற போல நல்லா நீட்டு போக்கு, நல்லா கலர் பேட்ச் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா. கலர் பேட்சிங்கன்னா நல்லா கொம்பு உள்ள மாடுங்கண்ணா, எல்லாருக்கும் பிடிக்கும்.
நல்லா கிராஸ் பீடு, இது கிராஸ் பீடுன்னு சொல்லலாம். அதே போல் நல்லா பால் கறக்கு, நல்லா கொம்பு வர்றது இல்லைங்க.
ஆமாம், இந்த காம்பு பாருங்க எவ்வளோ, இந்த காம்பு பாருங்க எவ்வளோ இடைவெளி இருக்குது பாருங்க, பின்னாடி பாருங்க.
ம் ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
நல்லா பால் தரலாம் நல்லா தெரியுது இல்லைங்களா?
ஆமாண்ணா.
முகம் முகம் எப்படி இருக்கீங்கண்ணே? கொம்பு வச்சிருக்காங்க.
முகம்லாம் நல்லா ஒயிட் கொம்புண்ணா, நல்லா லைஃப் கொடுக்கும் பால் தான்.
தமிழ்நாடு எந்த இடத்துக்கு போகிறாங்க இவங்க?
தருமபுரி போகிறாங்கண்ணா.
தருமபுரி. கொம்பு இருக்கிற மாடு நல்லா பால் கறக்கும் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
பெரும்பாலும் இந்த மாதிரி மாடுகள் வந்து கொம்பு சுடுவாங்க இல்லைங்களா சின்ன வயசுல?
இல்லை சுடுவாங்கண்ணா. இப்போ மாடு ஒரு ஒரு மாடு நல்லா சுடுறதெல்லாம் எல்லா மாடும் சுட மாட்டாங்க
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பாருங்க.
ஆனால் அடுத்ததாக வந்து கையில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்கிற மாடு, மீடியம் சைஸ் மாடு இல்லைங்களா?
ஆமாண்ணா, மீடியம் சைஸ் மாடுங்கண்ணா. ஆமாண்ணா.
நீங்கள் தெரியுறீங்க அதனால் கேட்குறேங்க.
ஆ
சரிடா சரிடா. இவங்களுக்கு எத்தனை பல்லுடா?
இவங்க ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமாண்ணா.
ஆ கண்ணு போட்டால் தலையுத்துங்களா ரெண்டாம் ஈத்துங்களா?
ரெண்டு. ஆமாம், ரெண்டுமே கண்ணு போட்டுருங்க, ரெண்டுமே பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ஆ ரெண்டுமே கண்ணு போட்டாங்க.
ஆமாண்ணா, ரெண்டுமே.
அடேங்கப்பா சூப்பர். என்ன ரெண்டுமே கிடையாது கண்ணுங்களா?
ஆமாண்ணா, ரெண்டுமே கிடாரி கண்ணுங்கண்ணா.
ஆ யாருக்கு அடிச்சது லக்குங்க?
இது பொள்ளாச்சிக்கார கடிச்சிருக்குண்ணா.
பொள்ளாச்சி பொள்ளாச்சி அண்ணனுங்களா?
ஆமாண்ணா.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா பொள்ளாச்சி அண்ணன்?
அவன் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்கண்ணா. வாரம் மூணு மூணு மாடு.
வாரம் மூணு மூணு மாடு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ இரநூறு மாடு ஃபார்முங்கண்ணா.
ஓ இரநூறு மாடு அவருக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கேரளா பார்டரில் வச்சுருக்காங்க.
சூப்பர் சூப்பருங்கண்ணே.
இரநூறு மாடு ஃபார்மு, ஒரு எழுபது மாடு இதில் கொடுத்துருக்குண்ணா.
அடேங்கப்பா, எல்லாம் சக்ஸஸா?
எல்லாம் சக்ஸஸ்ண்ணா. அதான் நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஏதாவது ஒன்று கூட ஃபெயிலியர் ஆகலைங்களா? ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது ஒன்றா ஃபெயிலியர் ஆகணுமே.
இல்லைண்ணா ஒரு வாரம் மூணு மூணு மாடு தான் எடுக்கிறாங்கண்ணா.
ஓ ஒரு மூணு மூணு மாடு எடுக்கிறதுக்கு மூணு மூணு மாடு தரமாக பார்த்து எடுத்து கொடுக்குறீங்க.
ஆமாங்க பாருங்க, எல்லாம் தலைச்சுன்னு தான் எடுக்கிறாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணே. எல்லாமே தலைச்ச தலையுது தான்.
ஆமாங்க, இங்கே பாருங்க பல்லு ரெண்டு பல்லு பாருங்க.
ஆஹா பல்லு ரெண்டு பல்லுங்களா?
ஆ
சரி சரிங்க சரிங்க சரிங்க. விடு விடு, ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க விடுங்க. நீங்கள் சொன்னால் சரிதான், ரெண்டு பல்லுன்னு சொன்னால் சரிதான், நாலு பல்லு சொன்னாலும் சரிதான். ஓ ஓ ஓகே, ரெண்டு பல்லு. சரி சரி ஓகே.
ம்
நல்ல குணம் இல்லைங்க. தலையத்தில் ஏதாவது எட்டி தூக்கி ஆ மடி கூச்சம் ஏதாவது இருக்குங்களா?
எல்லாம் நல்லா இருக்குண்ணா. தலையீத்தல் நல்ல குணமாக இருக்கும்.
எல்லாம் தெளிவாக சுத்தமானமா?
எல்லாமே கை வச்சு கறந்துக்கலாண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க.
வாண்ணா குடி.
சக்தி அண்ணே எங்கே இருக்கீங்க?
அண்ணா இங்கே தான் இருக்கிறேண்ணா.
ஆ இந்த இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகி போச்சு இல்லையா?
ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ சொல்லிவிடுங்க, உங்களை பற்றி சொல்லிடுங்க.
இவங்க மூணுமே வந்து நாலு நாலு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு மாடு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஆஹா, மொத்தம் மூணு மாடு இருக்குது.
ஆமாம்,
மூணு மாட்டில் ஒரு மாடு மட்டும் ரெண்டு பல்லு, மீதி ரெண்டு நாலு பல்லுங்கண்ணே.
ரெண்டு பல்லுங்கண்ணா. நாலு பல்லுங்கண்ணா.
எல்லாமே தலையத்தில் எப்படிங்க?
ஆமாண்ணா, மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா. இதெல்லாம் வந்து ஒன்பது மாதம் செனை ரெண்டு.
ஓ, ரெண்டு ஒன்பது மாதம்ண்ணே.
ஆமாங்க.
ஆஹா.
இது ரெண்டு பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
ஓ, ரெண்டு பெரிய சைஸ் மாடு பொள்ளாச்சி போகிறாங்க,
ஆமாம். இந்த ஒரு மாடு வந்து சித்தூர் போகுதுங்கண்ணா.
சித்தூர் போகிறாங்க.
ம்.
ஆ, எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்கண்ணா.
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ம்
ஓ, சூப்பர் சூப்பருங்கண்ணே.
ம்
ஏன்னா இது ரெண்டுமே வந்து சைஸ்ன்னு சொல்லிட்டீங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்க. விலை ஏதாவது ஷேர் பண்ணுறீங்களா அப்படின்னு?
ம் எல்லாம் தொண்ணூறுவாய்க்கு மேலேண்ணா.
ஆனால் உங்களை எப்படி தொடர்பு கொள்வது, உங்களோட தொடர்புன்னு சொல்லிவிடுங்கண்ணே.
நான் எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா, கால் பண்ணுங்கண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
வியாழக்கிழமை erode, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம்ண்ணா, கிருஷ்ணகிரி மார்க்கெட்.
சரிங்க சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிண்ணா.